ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்காத ஒரு வேலைனா துணி மடித்து வைக்கிறது தான். துணியை நம்ம மிஷினில் போட்டு எவ்வளோ வேணால் துவைச்சி துவைச்சி எடுத்து வச்சிடலாம். ஆனால் மடிக்கிறது ஒரு பெரிய தலைவலி. அப்படியே நம்ம கஷ்டப்பட்டு எடுத்து மடித்து வச்சாலும் நம்ம வால்ட்ரோப்பில் வச்சு ரெண்டு நாளில் பார்த்திங்கன்னா எல்லாமே களைஞ்சி நம்ம ஒரு ட்ரெஸ் ஒரு ஷால் எடுக்கலான்னு ஓப்பன் பண்ணால் எல்லாம் கீழே விழும். பேண்ட் எடுக்கலான்னா மற்றதெல்லாம் கீழே விழும். இப்படி இருக்கிற இந்த இடத்த வந்து நம்ம எப்படி களையாமல் எப்படி மடித்து வைக்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். என்னென்ன டிப்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றது தான் வந்துட்டு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்னோடய துணியெல்லாம் எடுத்துகிட்டு அந்த இடத்த நல்லா கொலின் போட்டு தொடச்சிட்டேன். இப்போது இதில் ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம உட்டன் கேபினட்ஸோ இல்லைனா உங்ககிட்ட இந்த கடப்பாக்கல்லில் போட்ட வால்ட்ரோப் அந்த மாதிரி ஷெல்ஃப் எதுவாக இருந்தாலுமே நியூஸ் பேப்பர் வந்து நம்ம நியூ யூஸ் பண்ணவே கூடாது. என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் கிச்சனில் கூட எந்த ஒரு கேபினட்ஸுமே நியூஸ் பேப்பரே யூஸ் பண்ண மாட்டேன். நீங்கள் நியூஸ் பேப்பரோ இல்லை வந்து இந்த கிச்சன் லைனரு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணும்போது அதில் வந்து பூச்சி, எறும்பு, சின்ன சின்ன தூசிலாம் இருக்கும்போது அது எல்லாமே ட்ரெஸ்லேயே ஒட்டும். அதுவே நீங்கள் ஓப்பனாக அப்படியே வைக்கும்போது தான் நமக்கு வந்து அதில் தூசி இருக்குது, நம்ம பார்க்கும்போது தெரியும் பளிச்சுன்னு அந்த டஸ்டெல்லாம் படிஞ்சிருக்குன்னா உடனே நம்ம எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணுவோம். அதுவே நீங்கள் நியூஸ் பேப்பர்லாம் போட்டு நம்ம வச்சுருந்தோம்னா அதுக்குள்ளே வந்து கரப்பான் பூச்சி இருக்கும். ரொம்ப நாளாக நம்ம க்ளீன் பண்ணாமல் இருக்கும் அப்படின்னும் போது அதோட கரப்பான் பூச்சியோட முட்டைகள் எல்லாமே உள்ளே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது வந்து எந்த ஒரு லைனரோ இல்லை நியூஸ் பேப்பருமே போடாமல் அப்படியே உங்கள் ட்ரெஸ் ட்ரெஸ் எல்லாமே வந்து நீங்கள் அழகாக நீட் பண்ணி வைங்க. ஆனால் எப்போவுமே தொடச்சிட்டு அந்த கேபினட்ஸை வந்து நல்லா தொடச்சிருங்க. கபோர்டையோ இல்லை நீங்கள் வந்து கடப்பாக்கல்லில் இருந்தால் கூட நல்லா தண்ணி போட்டு நல்லா தொடச்சிட்டு, கடப்பாக்கல்லில் இருந்ததுன்னா அழகாக தண்ணி போட்டு தொடச்சி ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் துணியை வந்து வைக்கும்போது நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கும், உங்களுக்கு கரப்பான்பூச்சி இந்த பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்கும். செகண்ட் டிப் பார்த்தீங்கன்னா கிளாத்து டீக்ளைட்டிங் பண்ணுறது. அதாவது உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு பிடிக்கல, இல்லைனா நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, வெயிட் ஆகிட்டீங்க, நீங்கள் வாங்கும்போது ஒல்லியாக இருந்தீங்க, இப்போ ட்ரெஸ் வந்துட்டு ரொம்ப உங்களுக்கு பத்தலைன்னும் போது உடனே நீங்கள் அதை வந்து யாருக்காவது பத்துறவங்களுக்கு அது அந்த ட்ரெஸ் நல்லா இருக்கிற பட்சத்தில் யாருக்காவது கொடுத்துடலாம். அதை நீங்கள் ஒல்லி ஆகிட்டு நம்ம போடலான்ட்டு அப்படியே வச்சுருக்கும் போது நம்ம ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மேலேயே ஆகும் நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, ஒன் இயரே ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வரைக்கும் அந்த ட்ரெஸ்ஸு இருக்கும். நீங்கள் வெயிட் லாஸ் ஆகிட்டு ஸ்லிம்மாக ஆகிட்டீங்க மேபி, அப்போது வந்து நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை எடுக்கும்போது உங்களுக்கே அது ரொம்ப ஓல்டு மாடலாகவும் தெரியும். அதை போடுறதுக்கு உங்களுக்கே தோணாது, நம்ம வந்து புதுசாக வாங்கிக்கலாம், இப்போ இருக்கிற மாடலில் வாங்கிக்கலாம் அப்படின்னு தோணும். அதுக்கு நீங்கள் வந்து பெஸ்ட்டு அந்த ட்ரெஸ்ஸை எல்லாமே வந்துட்டு யாருக்காவது கொடுத்துறது ரொம்ப நல்லது. இதே மாதிரி தான் நீங்கள் எந்த உங்கள் குழந்தைங்க ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஹஸ்பண்டு யாராக இருந்தாலுமே ஒரு சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு எது கிழிஞ்சிருக்கு, நல்லா இருக்கிற ட்ரெஸ்ஸு, இல்லை உங்களுக்கு பத்தவே இல்லை, இவ்வளோ நாள் ஆகியுமே நீங்கள் அந்த ஒரு ட்ரெஸ்ஸை போடலைன்னா அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் இதுக்கு மேலேயுமே போட மாட்டீங்க. அதை வந்து யாருக்காவது கொடுத்துறது ரொம்ப பெஸ்ட்டு. அவங்களுக்காவது அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஷெல்ஃப் எப்பவுமே பார்க்கவும் நீட்டாக இருக்கும். உங்களுக்கு இப்போதைக்கு என்ன ட்ரெஸ் நீங்கள் போடுறீங்க, ரெகுலராக என்ன யூஸ் பண்ணுறோமோ அதை மட்டுமே நீங்கள் போடும்போது நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் எப்பயோ போடுறதுக்கான ட்ரெஸ்ஸை வந்துட்டு அப்படியே அந்த ஷெல்ஃபில் வச்சுட்டே இருக்கும்போது நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற ட்ரெஸ் எடுக்கும்போது அந்த ட்ரெஸ் கீழே விழும். திரும்பி அதை எடுத்து நம்ம அழகாக மடித்து வைப்போமா கேட்டால் நிறைய பேர் செய்ய மாட்டோம். அப்படியே ஒரு ரோல் பண்ணி எடுத்து வச்சுருவோம். அதனால் நம்மளோட வார்ட்ரோப் வந்து எப்போவுமே பார்க்க வந்து ஒரு மாதிரி அசிங்கமாக கலைஞ்சு போய் தான் இருக்குமே தவிர நீட்னஸே இருக்காது. அதனால் பெஸ்ட்டு செகண்ட் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா கிளாத்தை வந்து டீக்ளட்டிங் பண்ணுறது. தேர்ட் டிப் பார்த்தீங்கன்னா கர்ச்சீஃபு, இன்னர் வேர்ஸு, ஷாலு இதெல்லாம் வைக்கிறதுக்கு நம்ம தனியாக ஒரு பேஸ்கெட் மாதிரி யூஸ் பண்ணி வைக்கும்போது பொருள் அந்த பொருளை வந்து நம்ம எடுக்கும்போது டக்குன்னு எடுத்துக்கலாம். கர்ச்சீஃப் நம்ம வெளியே போகிறோம் டக்குன்னு கர்ச்சீஃப் எடுத்துக்கலாம். ஷால் வேணும்னும் போது நம்ம எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன்றா வைக்கும்போது எதோட ஷால் எங்கே இருக்குதுன்னு நம்ம எல்லாத்தையுமே தேடும்போது எல்லாத்தையுமே எடுத்து கீழே போடுவோம். எல்லா சுடிதாரும் எடுத்து கீழே போடுவோம். அந்த ஷாலை மட்டும் எடுப்போம், திரும்பி அப்படியே ரோல் பண்ணி உள்ளே வைப்போம். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள்லாம் வைக்கிறதுக்கு இப்போ நிறைய அமேசான்லலாம் கூட நமக்கு நிறைய ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்லாம் இருக்குது. அதை மாதிரி நம்ம வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. இல்லைன்னா நம்ம வீட்லேயே கூட நம்மக்கிட்ட இந்த கார்ட்போர்ட் ஷீட் இருந்ததுன்னா அதை கூட நல்லா க்ளீன் பண்ணி டெக்கரேட் பண்ணி அதில் கூட நம்ம வைக்கலாம். இதெல்லாமே சின்ன சின்ன டிப்ஸ் தான், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எக்ஸ்ட்ரா இருக்கிற பெட்ஷீட்ஸு, பெட் கவர்ஸ் எல்லாம் என்ன பண்ணலான்னா, ஒரு பெரிய கட்டை பேக் இருக்குது அப்படின்லாம், இல்லைன்னா நம்ம ட்ராவல் பேக் ஏதாவது எக்ஸ்ட்ரா இருக்குது, ஜிப்பு போனது அதை மாதிரி இருந்ததுன்னா அதில் அழகாக ரோல் பண்ணி மடித்து எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு கடையில் வந்து இந்த கார்பன் இந்த கா அட்டை மாதிரி விற்பாங்க பார்த்தீங்களா, கா கார்ட்போர்டு அட்டை, சாரி அந்த கார்ட்போர்டு அட்டை நம்ம கடையில் ஏன்னா கேட்டால் கூட தருவாங்க. இல்லை நம்ம அமேசானில் ஏதாவது புக் பண்ணும்போது நமக்கு அட்டை வருதுன்னா அதை கூட நம்ம நீட் பண்ணிவிட்டு அதில் கூட எடுத்து கீழே அழகாக வச்சுக்கலாம். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிலோ கவர்ஸ், எக்ஸ்ட்ரா இருக்க பிலோ கவர்லாம் நம்ம கிட்ட இருக்கிற ஓல்டு ஹேண்ட் பேக்ஸு, நம்ம யூஸ் பண்ணாத ஹேண்ட் பேகு, ஜிப்பு போனது, இந்த மாதிரி இருக்க ஹேண்ட் பேக்கில் வந்து அழகாக சின்னதாக மடித்து வச்சுக்கும் போது பார்க்க நீட்டாக இருக்கும். நமக்கு இப்போ பிலோ கவர்ஸ் மாற்றுறோம் அப்படின்னும் போது அந்த பேக்கை மட்டும் எடுத்து தேவையான எத்தனை பிலோ கவர்ஸ் வேணுமோ எடுத்துட்டு மீதியை நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். துவைச்சிட்டு அழகாக வந்து அதிலே நம்ம மடித்து வச்சிடலாம். இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான், நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ ஷர்ட்டு, பேண்ட்டு எது எது தேவைன்றது எல்லாத்தையுமே எல்லாம் நீட்டாக மடித்து வச்சுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற பெட் கவர்ஸு, பெட்ஷீட்ஸ் இது எல்லாமே இந்த பாக்ஸில் நீட்டாக மடித்து வச்சாச்சு. தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். துவைக்கும் போது ஆல்டர்னேட்டிவ் மாற்றிக்கிறதுக்காக பக்கத்தில் ஒரு பிலோ வச்சுருக்கிறேன்.
இதுக்கு மேலே என்னோடய ட்ரெஸ்ஸு இது ஃபுல்லாக வந்து நான் வீட்டுக்கு போட்டுக்கிற ட்ரெஸ் தான். வெளியே போட்டு போகிறதெல்லாம் வந்து பீரோவில் வச்சுருக்கோம். வால்ட்ரோப்பில் வந்து இந்த எல்லாமே இது எல்லாமே டாப்ஸு, பேண்ட்டு பேண்ட் இது எல்லாமே டாப்ஸு, இது ஸ்கர்ட்டு, ஷால்லாம் மட்டும் தனியாக வச்சுருக்கேன். இது எல்லாமே ஷாலு. ஷால் வந்துட்டு மிஸ் ஆகுன்றதுனால ஒரு பேஸ்கெட் வச்சு அதில் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே அப்படியே வந்து ஹஸ்பண்டோட ஷர்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் யூஸ்க்கு போடுற ஷர்ட்டு.
மேலே ஜீன்ஸு பேண்ட் எல்லாமே இங்கே வச்சுருக்கோம்.
இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒயிட் வேஷ்டி சட்டை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது மற்றதோட மிங்கிள் ஆகும்போது நமக்கு எடுக்கும்போது க அழுக்காயிடும்ன்றதுனால தனியாக வச்சுருக்கிறேன்.
தலகாணி உரை, இது ஃபுல்லாகவே தலகாணி உரை. இதனோட வேஸ்ட்டு ஹேண்ட்பேக்கில் ஜிப்பு போயிடுச்சு. அதில் வந்து நான் இந்த மாதிரி தலகாணி உரெல்லாம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு பூச்சி தொல்லைலாம் இல்லாமல் இருக்கும். நான் எதுக்குமே வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஷீட்டே போட மாட்டேன். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேக் வச்சுருக்கேன். இந்த பேக்கில் எல்லாத்துலையும் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, இதில் வின்டருக்கு போடுற ஸ்வெட்டரு, எங்கன்னா வெளியே போகும்போது எடுத்துகிட்டு போகிற மஃப்ளர்ஸ் அதெல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் பிட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா டிஷர்ட்ஸு, சாரி இன்னர் வேர்லாம் குழந்தைங்களுக்கு வாங்குவேன். அதை வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே இதில் வச்சுருப்பேன், தேவைப்படும் போது எடுத்து கொடுத்துக்கிறது. இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் கிரகப்பிரவேசத்துக்கு வாங்கின கிஃப்ட்டு பர்ஸ் எல்லாருக்கும் கொடுத்தோம். அது வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததால் அது இதில் அப்படியே வச்சுருக்கேன். ப்ளவுஸ் பிட்டு ப்ளவுஸ் பிட்டும் நாங்கள் வச்சு கொடுக்கும்போது மீந்துருச்சு. அதனால் இப்போ இந்த வரலட்சுமி நோன்பு ஏதாவது நல்ல நாள் வரும்போது இதை அப்படியே கிஃப்டாக வச்சு கொடுத்துருவேன். இந்த பெரிய பேக் பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் துணிங்க, போ அதாவது துவைச்சி மாற்றுறதுக்கு தேவையான ஸ்க்ரீன் துணி எல்லாமே இதில் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் ஜிப்பு போட்டுருக்கிறதுனால நமக்கு பூச்சி எதுவுமே இருக்காது. இதில்
அவ்வளோதான், இந்த கபோர்ட் முடிஞ்சது. அடுத்ததில் வந்துட்டு நான் நைட்டிலாம் வச்சுருப்பேன், அதையுமே க்ளீன் பண்ணலான்னு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நைட்டி. இந்த நைட்டியை வந்துட்டு யார் கண்டுபிடிச்சான்னு தெரியல, எல்லாருமே நைட்டியோடு தான் மோஸ்ட் ஆஃப் டைம் சுற்றிட்டே இருக்கிறாங்க. நானும் தான் அப்படி தான் இருந்தேன். ஆனால் நான் வெளியெல்லாம் போக மாட்டேன், வீட்டுக்குள்ளேயே தான் நைட்டி போட்டிருப்பேன். அதுவும் வந்து மேரேஜ் ஆகிட்டு குழந்தைங்க பிறந்த பிறகு தான் நைட்டி போடவே ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்துட்டு நான் மோஸ்ட்டாக சுடிதார் தான் போட்டிருப்போம். வேலைக்கு போகிறது, காலேஜ் போகிறது, அந்த டைமில் சுடிதார் தான் மோஸ்ட்டாக போடுவேன். நைட்டில் மட்டும்தான் வியர் பண்ணுற மாதிரி இருந்தது. திரும்ப குழந்தைங்க பிறந்தோடனே நம்ம அந்த நைட்டி போடுற சுச்சுவேஷன் இருந்ததால் இருந்தது. அதுக்கப்புறம் எனக்குமே என்னை பார்க்கவே பிடிக்காது, என்னமோ எனி டைம் நைட்டிலேயே இருக்கிறது ஒரு பேஷண்ட் மாதிரி ஒரு ஃபீல் வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா நான் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நான் நைட்டியை வந்து நைட்டில் மட்டுமே மோஸ்ட்டாக போடுறேன், பகலில் அதிகமாக போடுறதே கிடையாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் சுடிதார்லாம் வந்து எக்ஸ்ட்ரா அந்த சைஸ் கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டு அதெல்லாம் பகலில் வந்து நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். இல்லைனா கொஞ்சம் பழைய சுடிதார் நல்லா இருக்குது அதெல்லாம் வந்துட்டு நைட்டிக்கு பதில் அதெல்லாம் வியர் பண்ணிக்கிறது. நைட்டியை பார்த்தீங்கன்னா நைட் டைமில் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அந்த நைட்டில் மட்டும்தான் யூஸ் பண்ணுறது. நீங்களும் அது மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டியை வந்து மோஸ்ட்டாக வியர் பண்ணாதீங்க. இப்போ குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறீங்கன்னும் போது கூட இப்போ இந்த ஃபீடிங் குர்தாஸ் அந்த மாதிரிலாம் கூட வந்திருக்கு, அதெல்லாம் கூட ட்ரை பண்ணலாம். நைட்டியை வந்து மோஸ்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னும் போது ரொம்ப இந்த பழைய நைட்டி, கரையான நைட்டி இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அதையுமே வந்து ஒரு சிக்ஸ் மந்த் ஒன்ஸு நைட்டியே போட்டுகிட்டே இருக்கணும். அந்த சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு அதை கொஞ்சம் மாற்றிக்க பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற நைட்டியை போடுங்க. இந்த அழுக்கு நைட்டி, கரையான நைட்டிலாம் தூக்கி போட்டுருங்க. இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான்.
இந்த கபோர்டு எப்போவுமே ஃப்ரீயாக இருக்கும். பசங்க ட்ரெஸ் போடும்போது ஏதாவது அவங்களுக்கு பிடிக்கல, சின்னதாகிடுச்சுன்னும் போது என்கிட்ட கொடுத்துருவாங்க. நான் அதை இதை அடுக்கி வச்சுட்டு கடைசியில் யாருக்காவது கொடுத்துருவேன். இங்கே பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ் பண்ணுற ஸ்கர்ட்டு, மேலே டாப்ஸு, இது எல்லாமே நைட்டிக்கு பதில் நான் வந்து மோஸ்ட்டாக இந்த மாதிரி பழைய ட்ரெஸ்ஸு இதெல்லாம் போட்டுப்பேன். வெளியே போட்டு போட்டு கொஞ்ச நாள் ஆனோன்னா கொஞ்சம் பழசானோன்னா அதை வீட்டுக்கு போட்டுப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா இன்னர் வேர்ஸ் எல்லாமே இருக்குது. இது பக்கத்துலேயே வந்து இன் ஸ்கர்ட்டு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஏப்ரான். இன்ஸ்கர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மட்டும் தான் வெளியே இருக்கும். நான் சாரீ கட்டும்போது யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பீரோவில் வச்சுருவேன். ஏப்ரான் வந்துட்டு ரெண்டு வச்சுருப்பேன். ஒன்று யூஸ் பண்ணிவிட்டு துவைச்சிக்க போடும்போது இன்னொன்று எடுத்துப்பேன். நைட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு தான் இருக்கும். அதுவே வந்து நான் ஒரு சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வந்து மாற்றிடுவேன். இந்த பழைய நைட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு ஜிப்பு மட்டும் போயிட்டு இருந்தது. ஆனால் அதை வந்து கீழே தூக்கி போடாமல் டவல் பதில் அதை யூஸ் பண்ணிக்கிறேன் நான். தலை கட்டுறதுக்கு, தலையெல்லாம் குளிச்சோம்னா நல்லா தண்ணி இழுக்குதுன்றதுனால அது காட்டன் நைட்டின்றதுனால அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்களும் கூட இந்த மாதிரி ரொம்ப கிளியாமல் இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது, ஜிப்பு போயிடுச்சு, நம்மளால் அதை தைக்க முடியலன்னும் போது நீங்கள் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். தலையில் வந்து நம்ம ஈரத்துணியை கட்டிக்கிறதுக்கு, அது தலை குளிச்ச உடனே கட்டுறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா டவல்ஸ் வச்சுருக்கேன். டவல் வந்துட்டு நம்ம ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி துவைக்கிறது துவைச்சி போடுவேன். அப்போ வந்து அந்த டவல் துவைக்க போடும்போது இதுலேருந்து டவல் எக்ஸ்ட்ரா டவல் இருக்குது, எல்லாமே எடுத்து கொடுக்கறதுக்காக வச்சுருக்கேன். இந்த கபோர்ட்ஸும் முடிஞ்சிருச்சு. மோஸ்ட்டாக இந்த மாதிரி தான் நான் வந்து அடுக்கி வச்சு யூஸ் பண்ணுவேன். இது எல்லாமே டீக்ளட் பண்ண ட்ரெஸ்ஸஸ் தான்.
ட்ரெஸ் எல்லாமே டீக்ளட்டர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து எது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு பார்த்து பிரித்து எடுத்து மடித்து ஒரு கட்டை பேக்கில் போட்டு கீழே வச்சோம்னா வாஷ் பண்ணி யாருக்குன்னா கொடுத்துருவாங்க. இது பார்த்திங்கன்னா நைட்டி, இந்த நைட்டி வந்து நான் யூஸ் ரொம்ப பழசாயிடுச்சு. இதை கட் பண்ணி துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன்.
லாஸ்ட் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து குழந்தைங்க, பெரியவங்க, லேடிஸ் எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டி, சுடிதார் இதெல்லாம் நம்ம வந்து சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் டீக்ளட்டர் பண்ணுறோமோ இல்லையோ, நம்ம யூஸ் பண்ணுற இன்னர் வேறு maximum six month, minimum three month இல்லை ஃபைவ் மந்த் ஒன்ஸாவது வந்துட்டு நம்ம வந்து டீக்ளட்டர் பண்ணிவிட்டு புதுசு வாங்கணும். ஒரு எலாஸ்டிக் நல்லா இருக்குது நம்மளுக்கு, அதுக்கு வந்து எக்ஸ்பிரி டேட்லாம் நமக்கு அதில் போட்டு தர மாட்டாங்க. நம்மளும் வந்து அதை எத்தனை நாள் யூஸ் பண்ணணும்னு தெரியாமல் நல்லா அந்த கிழியிற வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அது வந்து ரொம்ப தப்பு. அது நம்மளோட ஹெல்த்துக்கு தான் ப்ராப்ளம், நமக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகும். அதனால மினிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து டீக்ளட்டர் பண்ணிட்டு ஒரு அஞ்சு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது புது இன்னர் வேர் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது.
மேலே பார்த்திங்கன்னா மாமியாரோட சாரீலாம் இருக்குது. அவங்க வந்தால் யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பேக்கில் போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து ஹஸ்பண்டோட லுங்கி, நைட் ட்ரெஸ் இது எல்லாமே இருக்குது. இது வந்து டெய்லி யூஸ் பண்ணுற டிஷர்ட்ஸு. அதுக்கப்புறம் இதில் இதில் இந்த கேரி பேக்கில் பார்த்திங்கன்னா இன்னர் வேர்ஸ்லாம் போட்டிருக்கு. இதில் கர்ஷிஃபு, மாஸ்க்கு இதெல்லாம் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்கு வெளியெல்லாம் போட்டு போகிற டிஷர்ட்டு, ஒயிட் டிஷர்ட்டு இது எல்லாமே இருக்குது. இப்படி தான் நான் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் நான் க்ளீன் பண்ணலை. க்ளீன் பண்ணும்போது நான் வீடியோ எடுத்து போடுறேன். எனக்கு இன்றைக்கி நான் க்ளீன் பண்ணதில் ரெண்டு கட்டை பேக் ஃபுல்லாக வந்து வேஸ்ட்டு துணிங்க இருந்தது. ஒன்று பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச துணியெல்லாம் இருந்தது, அதை எல்லாத்தையும் ஒரு கட்டை பேக்கில் போட்டு வச்சுருக்கிறேன். இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா நல்ல துணி, கொஞ்சம் ஷேடானது, பத்தாதது, குழந்தைங்களது எங்களது எல்லாமே இருந்தது. அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன், யாருக்குன்னா கொடுத்துருவேன். இந்த கிழிஞ்ச துணியெல்லாம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம வீடு க்ளீன் பண்ணும்போது ஷோகேஸ் துடைக்கிறதுக்கு, ஃபேன் துடைக்க, இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவேன். இப்படி தான் நான் வந்துட்டு என்னோடய வார்ட்ரோப்பை க்ளீன் பண்ணியிருக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.